நாடாளுமன்ற பட்ஜெட் தொடர் கூட்டம் வருகிற 31ஆம் தேதி தொடங்க இருக்கின்றது. 31ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கும். 1ஆம் தேதி நிதிநிலை அறிக்கை மக்களவையில் தாக்கல் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தின் மீது விவாதமும் பின்னர் நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதமும் நடைபெறும். பல்வேறு மசோதாக்களும் வர இருக்கின்றன. அது மிக முக்கியமான மசோதாக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவை வருகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுக்கும்.
குறிப்பாக வந்து மக்களுக்கு விரோதமான அந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் அதை பற்றி தமிழ் நிர்வாகியாக அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி சார் அது வந்து நீங்கள்
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை, கடுமையாக எதிர்க்கிறது. அதற்கான காரணங்கள் பல உண்டு. பரந்த இந்த நாட்டில் பல்வேறு தன்மைகள் கொண்ட நாட்டில் இப்படி தேர்தல் நடத்துவது என்பது அவ்வளவு சாத்தியமில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மக்களவை என்பது, அதாவது ஒரு மாநில அரசு சட்டசபை கலைக்கப்படலாம். 356வது பிரிவு என்பது அரசியல் சட்டத்தில் இருக்கிற வரை மாநில அரசுகள் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அப்பாற்பட்டு மக்களவையே பல நேரங்களில் குறுகிய காலத்திலே கவிழ்ந்திருக்கின்றது. 77, 89, அதற்கு பின்னால் 96, 98 என்று பல முறை கவிழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் எல்லாவற்றையும் கலைத்துவிட்டு நடத்துவார்களா என்ற கேள்வியெல்லாம் வருகிறது. இல்லை, அதற்கு மட்டும்தான் நடத்துவோம் என்று அவர்கள் விளக்கம் சொல்வார்களே ஆனால், காரணம் அந்த மசோதாவில் அப்படித்தான் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போது அதிக செலவாகாதா, அதிக ஆள் அம்பு சேனை எல்லாம் திரட்டுவதற்கு சிரமமாகாது, இப்படி பல கேள்விகள் உண்டு. அதனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுபோல இந்த வக்ஃப் மசோதா அது வருகிறது. அதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்திருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் கொடுத்த எந்த திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக ஆளுங்கட்சி தரப்பு கொடுத்த திருத்தங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு கூட்டுக்குழுவிலே அதை நிறைவேற்றி நம்ம நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வருவார்கள். அப்போதும் கழகம் எதிர்க்கும். அதற்கு டிசன்ட் நோட் நம்முடைய பகுதியிலிருந்து கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு இந்த 100வது சேட்டலைட் வந்து அனுப்பியிருக்காங்க ஜிஎல்எஸ்.
மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்று. இந்தியா 100வது சேட்டலைட் அனுப்பியிருக்கிறது என்பதை விட இதுவரை இஸ்ரோ சாதித்த பல சாதனைகளில் மிக முக்கியமாக அதன் தலைவர்களாகவும் இயக்குநர்களாகவும் இருந்தவர்கள் தமிழர்கள் என்பது நமக்கு எல்லாம் பெருமை. தமிழ்நாட்டிலே பிறந்து அரசு பள்ளியிலே படித்து தமிழ் வழி கல்வியின் மூலம் உயர்ந்த இடத்திற்கு சென்று இந்தி படிக்காமலே ஆங்கிலத்தின் துணையோடு உலக அளவில் இந்தியாவிற்கு பெருமையை தேடிக் கொடுத்த இஸ்ரோவின் சாதனைகள் பெரும்பாலானவற்றிற்கு தமிழர்களே காரணம்.
சார், இந்த தொன்மையான இந்த இரும்பு பயன்படுத்துறது 5000 ஆண்டு முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ மேலும் மேலும் இப்போ அகழ்வாராய்ச்சியில் பல கிடைக்குது. அதை எப்படி பெருமை?
நிச்சயமாக இதுவே பெருமைக்குரிய ஒன்று. இந்த ஆராய்ச்சியின் மூலம் 5370 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆக உலகம் முதல் இனம் தமிழினம், மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொன்னதைப் போல எல்லோருக்கும் நாகரிகத்தின் முன்னோடியாக, குறிப்பாக மெட்டல் ஏஜ், ஸ்டோன் ஏஜ் என்று சொல்வார்கள். கற்கால மனிதன் பின்னர் உலோக காலத்திற்கு மாறுகிறான். அப்படி உலோக காலம் என்று சொல்லப்படக்கூடியதில் முதன்மையாக தமிழகம்தான் இருந்திருக்கிறது, தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு பெருமை. அதை மிக முக்கியமான முயற்சி எடுத்த தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பெருமை சேரும்.